ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டத்தில் ரத்னா நகர்லேருந்து 300 மீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3.5 செண்டுங்க. 3 வீடாக இருக்குது, தனி காம்பவுண்ட் வசதியும் இருக்குது. மேலே 2 வீடு இருக்குது, கீழே ஒரு வீடு இருக்குது. மேலே இருக்க வீடு கிழக்கு பார்த்த வீடு, கீழே இருக்க வீடு தெற்கு பார்த்த வீடு. மேலே இருக்க வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம் இருக்குது. கீழே இருக்க வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்குது. பாத வசதி பார்த்தீங்க அப்படின்னா 25 அடி பாத வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 67 லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய வீடுங்க. டவுன்கிட்டேயே உங்களுக்கு வீடு இருக்குது. போக்குவரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நியர்பையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கோயில், மசூதி, சர்ச் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பையிலே இருக்குது. எல்லா காலேஜ் அண்ட் ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கிட்டேயே வந்துருங்க. இந்த வீட்டோட டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஆர் எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.